வணக்கம், குணபாலன். இன்னைக்கு ஒரு சும்மா ஒரு ஒரு தன்னம்பிக்கைக்குரிய ஒரு குட்டி கதை, ஓகேங்களா? ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது. அந்த கிளாஸ் ரூமில் வந்து அந்த வாத்தியார் வந்து பரீட்சை டெஸ்ட் பேப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வாத்தியார் எப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first mark, second mark, third mark, இந்த மாதிரி வரிசை பிரகாரம் அப்படி வரிசையாக கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு மார்க் சொல்லி கூப்பிடும்போது கை தட்ட அந்த கிளாஸே ரூமு கை தட்டியிருக்கு. செகண்ட் ரேங்க் பேப்பர் கொடுக்கும்போது செகண்ட் ரேங்க் கொடுத்தவன் அந்த மாதிரி கை தட்டியிருக்கு. இப்படியே வரிசை பிரகாரம் கூப்பிட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கைதட்டல் கம்மியாகிட்டே இருக்குது. கடைசி மார்க் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கூப்பிடும்போது கிளாஸ் ரூமே கம்மி. அந்த கடைசி பேப்பர் கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரே ஒரு கைதட்டல் மட்டும் இருந்திருக்கு. கடைசி பேப்பர் கொடுக்கும்போது யாருமே கைதட்டலை. அது யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடைசி பேப்பர் வாங்கினான் இல்லையா, அவன் தான் ஃபஸ்ட்டுலேருந்து கடைசி பேப்பர் வாங்குற வரைக்கும் கை தட்டிக்கிட்டே இருந்திருக்கான். அப்போ இந்த கடைசி மார்க் வாங்கினா இவன் போய் வாங்க போகும்போது எந்திரிச்சு நிற்கும் போது பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூமே அமைதியாக இருந்திருக்கு. அமைதியாகிட்டு கொஞ்ச நேரம் கழித்து எல்லா கிளாஸ் ரூமே சேர்ந்து கை தட்டிச்சாமா. ஏன்னு கேட்கும்போது, ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துலேருந்து கடைசி வரைக்கும் இவன் ஊக்கப்படுத்தி எல்லாத்துக்கும் கை தட்டினான். ஸோ இவன் மார்க் எடுத்ததுக்கு நம்ம ஏன் கை தட்டக்கூடாது, இவன் நம்ம கைதட்டி இவனோட மனசை வந்து நம்ம ஏன் ஊக்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் கைதட்டு ஊக்கப்படுத்திச்சாமா. அதே நேரங்கள் தான் அந்த வாத்தியாரும் வந்து நான் வரும்போது கை கொடுத்து, பரவாயில்ல, மார்க்கு தான் நீ கம்மியாக கடைசியாக எடுத்துக்க, ஆனால் எல்லார் மனசுலையும் நீ ஃபஸ்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லி கை கொடுத்து நீயும் உன்னால் முன்னாடி வர முடியும் அப்படின்னு சொல்லி அவனை ஊக்கப்படுத்தி அந்த பேப்பர் வாங்கிட்டு கீழே போய் உட்கார வரைக்கும் அந்த கைதட்டல் இருந்துக்கிட்டே இருந்துச்சாமா. அப்போது அவன் வந்து அவன் மனசில் என்ன நினச்சிருக்கு, ஓ நம்மளாலையும் வந்து நல்லா படிக்க முடியும், நமக்குள்ள ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்குது, அப்போ நமக்கும் அந்த படிக்கிற ஒரு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதை ஒரு பாசிட்டிவாக எடுத்துட்டு அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 1லேருந்து 10க்குள்ளே வர ரேங்க்கில் இவனும் ஒரு ஒரு பாஸ்டாக ஒரு ரேங்காக வந்திருக்கான். இதுதான் வாழ்க்கை. நம்ம ஒருத்தனுக்கு வந்து ஒரு நல்லா இருங்க, நீங்கள் ஒரு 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 ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஒரு வேர்ட்ஸை யூஸ் பண்ணியோ அல்லது அவனை தைரியம் கொடுக்குற மாதிரி சில காரியங்களை செய்தாலோ நாமளும் நல்லா இருப்போம், ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க. ஒருத்தனை கைதட்டி ஊக்கப்படுத்துறதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சு போக போகிறது கிடையாது. அதே நேரத்தில் நீ நல்லா இருப்ப, நீ நல்லா வருவா, உங்ககிட்ட நல்லா இருக்குது, இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்குது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் இருக்குன்னு அவனோட ப்ளஸ்ஸை நம்ம சொல்கிறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சு போக போகிறது கிடையாது. இதுதான் வாழ்க்கை. இந்த இதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நாம் எதுவும் அள்ளி கொடுக்க போகிறது கிடையாது. நல்ல வார்த்தைகள் சொன்னாலே அது பல கோடிக்கு சொந்தமாயிடும். அது ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க. அவங்க நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருப்போம். நாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்லவங்க நம்மக்கிட்ட சேருவாங்க. ஸோ நம்ம மனசை எப்போவுமே நல்லா வச்சுக்கணும், எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுக்கணும். அடுத்தவங்களை முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவங்கள வந்து ஊக்கப்படுத்தணும். ஊக்கப்படுத்திட்டு அடுத்தவங்களை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாகவோ ஒரு ஆக்டிவாகவோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாகவோ நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்களும் பாசிட்டிவாக இருப்பீங்க, பாசிட்டிவ் எனர்ஜியோடு நீங்கள் இருப்பீங்க. மேலும் மேலும் நீங்களும் முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. Okay, thank you.